நான் உங்கள் Venulingam balakrishnan. பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தலை சுற்றுற அளவுக்கு சில விஷயங்கள்லாம் நடக்குது. என்ன விட்டுருங்கடா சாமி, ஏம்மா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்குது. அது என்னங்கிறத நம்ம வந்து video க்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன சப்ஸ்கிரிப்ஷன் இது போன்ற வீடியோக்கள் மேக் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து வேலை கிடைக்கிறதுலாம் பெரிய குதிரை கொம்பாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து வேலை கிடைச்சாலுமே நம்ம கவர்மெண்ட்டை ஏமாத்துறாங்க. அதாவது Pooja kedhkar அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது Pooja kedhkar அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து மகாராஷ்டிரத்தை வந்து பூர்வீகமாக கொண்டவங்க. வேறு பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஐஏஎஸ்ஸாக இருக்கிறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அவங்க வந்து அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஐஏஎஸ் ஆனதுக்கப்புறமாட்டு என்ன சொல்லுவாங்கன்னா ப்ரிப்பரேஷன் சொல்லுவாங்க. ஸோ ப்ரிப்பரேஷனில் வந்து ஒன் இயர் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். 1 இயர் 2 இயர் போடுவாங்க. ஸோ அதில் அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க கலெக்டராக இருப்பாங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து கலெக்டர் கூட கலெக்டராக இருக்காங்களா, அவங்க கூட வந்து இவங்க வந்து அசிஸ்டன்ட் மாதிரி இருந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவங்க இதில் பார்வையில் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி. ஆனால் இவங்க வந்து ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறமாட்டு இவங்க வந்து ப்ரொஃபஷனலாக இருந்திருக்காங்க. இருந்தாலுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு உண்டான ஒரு என்னென்ன கொடுக்குறாங்களோ அதை இவங்களே தன்னால் தனக்கே ஏற்படுத்திக்கிட்டாங்க. அதாவது சைரனை வச்சு காரில் போகிறது, அப்புறம் அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா வந்து அந்த நம்பர் பிளேட்லாம் வந்து ஃபேன்சியாக நம்பர் பிளேட் வாங்குறது, அந்த மாதிரியா நிறைய விஷயங்கள். அப்புறமே அந்த ஆடி A4 காரில் தான் அவங்க வந்திருக்காங்க. அது ஒரு லக்ஸரி காரு. அது மாதிரி நிறைய எக்கச்சக்கமான இதில் இருந்திருக்கு. ஆஃபீஸ் போய்ட்டு பார்த்திங்கன்னா வந்து இவங்க வந்து தனக்குன்னு தனியாக ரூம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த ப்ரொஃபஷனலில் இருக்கிறவங்களுக்கு யாரும் வந்து தனியாக ரூம்லாம் கொடுக்கறது இல்லை. அது பிறகு இவங்க வந்து தனியாக தனக்கு பியூன் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் உண்மை. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தனக்கு வேண்டிய பியூனை தானே அவங்களே ஏற்படுத்திக்கிட்டாங்க. இந்த மாதிரி வந்து இந்த அம்மா வந்து பார்க்கும்போது வந்து சைடில் அப்படியே சுற்றிட்டு வராங்க. யாருப்பா இந்த அம்மா அப்படிங்கும்போது ஒன்றா வந்து தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய வந்து விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்குது. பார்த்திங்கன்னா அவங்க ஸ்டார்டிங்கில் வந்து நான் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரியான சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பின்னால் தோண்ட தோண்ட தான் தெரியுது. பார்த்திங்கன்னா வந்து இவங்க ஃபிசிக்கலி சேலஞ்சு அப்படிங்கிற ஒரு கோட்டாவில் தான் உள்ளே வந்துருக்காங்க. அது இல்லாமல் வந்து OBC நான் கிரிமி லேயர் அப்படிங்கிற அந்த மாதிரியான இதில் உள்ளே வந்துருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு இவங்க பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்ததுக்கப்புறமாட்டு இந்த அம்மா மேலே வந்து என்ன பண்ணாங்க, நிறைய கலெக்டர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற பண்ணி புகார் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து அவங்க வந்து புகார் கொடுத்தாலுமே இவங்க வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஒரு இடத்துக்கு தான் மாற்றப்படுவாங்க. ஆனால் இவங்களுடைய சொந்த ஊரான வாசிம்கே இவங்க வந்து திரும்பியும் மாற்றப்பட்டிருக்கிறாங்க. அப்படி என்ன தான் இந்த அம்மா பண்ணுறாங்க, அப்படி என்ன தான் இந்த அம்மாவுக்கு பவர் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து இவங்க சொன்னதெல்லாமே பொய். இவங்க வந்து ஸ்கேம் பண்ணிடுறாங்க. ஏன்னா வந்து நம்ம நாட்டில் வந்து நிறைய ஸ்கேம் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வந்து நீட்டாக வந்து எக்கச்சக்கமான ஸ்கேம் நடக்குது. அதில் வந்து நம்ம வந்து வெறுத்துட்டாங்க மக்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றே ஒன்று, அது வந்து UPSC exam தான். அதாவது இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரியான ஒரு சில எக்ஸாம் தான் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ இப்போ அதுலேயும் வந்து ஆப்படிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை இவங்க நடத்திட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இவங்க ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து எல்லாமே அவங்க கொடுத்தாலுமே போலீஸ் சர்டிஃபிகேட் எல்லாமே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பெரிய பணக்கார வீட்டு பெண்ணு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க அப்பா கலெக்டர், இவங்க தாத்தா கலெக்டர், இவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு இவங்க அம்மாவோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து மனோரமா ஹெட்கர். இவங்க வந்து ஒரு கிராம பஞ்சாயத்து சர்பஞ்ச் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு கிராமத்தை கண்ட்ரோலில் எடுத்துக்கிறவங்க. எங்களுடைய அப்பா பார்த்தீங்கன்னா திலீப் ராவ் ஹெக்டர், இவர் வந்து ஒரு ஐஏஎஸ், அதாவது முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி. அவங்க தாத்தா வந்து அதுக்கு முன்னால் ஐஏஎஸ்ஸாக இருந்தவங்க. ஸோ இவங்க வந்து ஐஏஎஸ்ஸாக இருந்ததுனால இவர் வந்து பவரை வந்து எடுத்துக்கிட்டார் அவங்க அப்பா அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ வந்து பவர் எடுத்துக்கிட்டு தன் பொண்ணு வந்து ஏற்கனவே அவங்க வந்து Pooja kedhkar வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. அந்த ஐஏஎஸ் எக்ஸாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆக முடியாத காரணத்தால் சரி நம்ம பவரை வச்சு எப்படி யூஸ் பண்ணி நம்ம பொண்ணை வந்து எப்படியா கலெக்டராக மாற்றிடணும் அப்படிங்கிற வேண்டி வந்து நிறைய மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து இவங்களுக்கு தெரியாத அந்த, ஏன்னா இத்தனை வருஷம் சர்வீஸில் இருந்திருக்கிறாங்க, இவங்களுக்கு தெரியாத ஆட்கள் இருந்திருக்க மாட்டாங்க. இந்தியாவில் நிறைய பேருக்கு பழக்கம் இருக்கும். அப்படிங்கும்போது வந்து தன்னுடைய பவர் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணி இவங்க வந்து அந்தளவு ஆக்கியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த அம்மா பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரியான எதுவும் இல்லை, அந்த மாதிரி கோட்டாக்குள்ளே உள்ள போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த UPSC EXAM அதாவது ஓகே பண்ணி உள்ளே போனதுக்கப்புறமாட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா எய்ம்ஸ்லேருந்து கூப்பிடுவாங்க மெடிக்கல் செக்கப்புக்கு. கூப்பிடும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபஸ்ட் டைம் கூப்பிட்ருக்காங்க, எனக்கு வந்து கோவிட் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. செகண்ட் டைம் கூப்பிட்டுருக்காங்க, எனக்கு வந்து ஃபீவர் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. இப்படியும் ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்து கால் பண்ணும்போது அவங்களே வந்து பேனிக் ஆகிட்டாங்க. என்னடா இந்த பொண்ணு நம்ம வந்து திரும்ப திரும்ப கால் பண்ணும்போது இந்த பொண்ணு திரும்ப திரும்ப ஏதாவது பதில் சொல்லிகிட்டு இருக்கு அப்படின்னு, அப்புறம் திரும்ப என்னால் வர முடியல அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமாக சொல்லியிருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சரி நானே வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்டல் எடுத்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ப்ரைவேட் ஹாஸ்டலில் வந்து இந்த மாதிரியா எடுத்து கொடுத்துருக்காங்க அந்த சர்டிஃபிகேட்லாம். அது எல்லாமே வந்து கவர்மெண்ட்டும் வாங்கி ஓகே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலெக்டரும் ஆகிட்டாங்க. கலெக்டர் ஆனதுக்கப்புறமாட்டு சரி ஓகே அப்படிங்கும்போது இருக்கும்போது அந்த மாதிரி அவங்க வந்து சொகுசாக எல்லாமே வந்து அந்த சைரன் வச்ச கார் எல்லாமே சுற்றி வரும்போது தான் வந்து என்ன அப்படிங்கிறது பார்த்து இவங்க மேலே என்கொயரி வைக்கும்போது தான் நிறைய அடுக்கடுக்கான விஷயங்கள் வெளியே வருது. இவங்க வந்து கொடுத்த சர்டிஃபிகேட் எல்லாமே ஃபேக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களுக்கு தெரியுது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா மேலேயும் வந்து ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருந்திருக்குது. இவங்க அம்மா மேலேயும் பார்த்தீங்கன்னா வந்து முன்னாலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏதோ கண்ணை வச்சு மிரட்டுற மாதிரியான சில இதெல்லாம் வந்து நிகழ்ச்சிகள்லாம் இவங்க அம்மா ஈடுபட்டிருக்கிறாங்க இதுக்கு முன்னால் அந்த அவங்க லோக்கல் ஊர்லேயே. ஸோ இதுக்கு உண்டான ஆதாரங்களும் இருந்து இது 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 இதுக்கும் இவங்க அம்மா மேலே வந்து கேஸ் போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான நிறைய அடுக்கடுக்கான புகார்கள் இருந்திருக்குது. இப்போ வந்து இவங்களை பற்றி கண்டுபிடிச்சதுனால இப்போ இவங்க மேலேயும் வந்து கேஸ் நடந்துட்டு இருக்க மாதிரியா ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க வந்து அதாவது 8 லட்சத்து ரூபா மாத ஆண்டு வருமானம்னு சொல்லுவாங்களா, அது வந்து 8 லட்சத்து ரூபாய்க்கு கீழே தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எல்லாமே போய் பார்த்துங்க, கையில் அணிஞ்சிருந்த அந்த வாட்சோட மதிப்பு மட்டும் 17 லட்சம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு வந்து அதாவது 110 ஏக்கரில் வந்து இந்த அம்மா பேரில், அதாவது இந்த லேடி பேரில் தான் வந்து நிலம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து 7 அப்பார்ட்மெண்ட் இருக்குது, லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்டு. அது மும்பையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோடைய வேல்யூவே நம்ம வந்து சொல்லி தெரிய தேவையில்லை. அதில் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே தெரியும். அது வந்து 7 அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கோல்டு அண்டு டைமண்ட்ஸ் இவங்க பேரில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 லக்ஸரி கார், அதில் இன்க்ளூடிங் அந்த நான் சொன்ன அந்த ஆடி A4 car. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட அந்த வந்து அசையும் சொத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மட்டுமே 17 கோடி இருந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இடையில எப்படி தெரிய வந்துச்சுன்னா, இவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ், அதாவது கலெக்டர் அப்படின்னு சொன்னேன். அவங்க அப்பா வந்து ஒரு அந்த ஒரு ஒரு எலெக்ஷனில் நிற்கும் போது அவங்க வந்து, ஏன்னா எலெக்ஷன் வந்து நிற்க கேண்டிடேட்டாக வந்து நிற்கும் போது தன்னுடைய சொத்து மதிப்பெல்லாம் எவ்வளோன்னு சொல்லி நம்ம சொல்லணும்ல. அப்போ சொல்லும் போது அவங்க வந்து ஒரு 50 கோடி சொல்லியிருக்காங்க சொத்து மதிப்பாக. அவங்க அந்த இதில் எழுதி கொடுத்தது 50 கோடின்னு சொல்லியிருக்காங்கன்னா அவங்கள்ட்ட எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க, அந்த அளவு இருந்திருக்கு. ஆனால் இந்த அளவு வந்து அவங்க எல்லாமே வந்து ஸ்கேம் நடத்திருக்காங்க, இந்த எல்லாமே ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லி இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக இன்றைக்கி நம்ம நாட்டில் எல்லாமே ஸ்கேம் ஆகி போச்சுது. அது வந்து எல்லா விஷயங்களையுமே இந்த மாதிரி ஸ்கேம் நடக்குது. ஆனால் ஒரு சில எக்ஸாம் மட்டும்தான் நம்ம வந்து நம்பி இருக்கிறோம். ஆனால் அதுலேயும் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா, அதாவது கஷ்டப்படுற பீப்புள்ஸ் இதையே வந்து ஏமா வந்து நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எங்கே போவாங்க? அது வந்து கேள்விக்குறி தான். ஸோ அதனால் வந்து இந்த ஸ்கேமை பொறுத்தளவு நிறைய பேருக்கு தெரியணும், நிறைய பேருக்கு தெரியிற மாதிரி ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி இனிமேல் யாரும் வந்து எந்த ஸ்கேம் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு தனி மனிதனை வந்து பாதிக்கிற அளவுக்கு உண்டு கண்டிப்பாக. ஏன்னா அவங்க வந்து ஒரு பணக்கார வீட்டு பெண், ஓகே, அவங்க ஸ்கேம் பண்ணிட்டு போயிடுவாங்க. நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது என்ன ஆகும்னா வந்து ஒரு பெரிய ஒரு UPSC exam, அது இந்தியாவிலேயே வந்து மோஸ்ட் ரேங்கிங், அந்த ஒரு பவர்ஃபுல் ஆஃபீஸர்ஸ்குள்ள ஒரு எக்ஸாம் அது. ஸோ அதுலேயே வந்து ஸ்கேம் நடக்குது அப்படின்னா வந்து நாளைக்கு வந்து எல்லாருமே வந்து ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிடுவாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, மனசு வந்து தளர்ந்து போயிடுவாங்க. எந்த எக்ஸாம்லேயும் வந்து யாரும் வந்து படிக்க மாட்டாங்க, யாரும் வந்து வரமாட்டாங்க. ஸோ எல்லாருடைய மைண்டு மாறிடும், எல்லாமே வந்து ஊழல் நடக்கு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து வழி வைக்கக்கூடாது. அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்து நடக்கிறத வந்து நம்ம வந்து தவிர்க்கப்படணும். அதுக்கு வந்து இந்த காணொலி வந்து நிறைய பேத்துக்கு பகிருங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு video வில் உங்களை சந்திக்கும் போது உங்களோட நண்பன் Venulingam Balakrishnan. Thank you, hats off.